அஸ்லாம் வலைக்கும் நிக்கா ஹலைட் தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தடுகிறீர்களா இருக்கவே இருக்கு நிக்கா ஹலைட் பிரீமிய தளம் உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம் உங்களுக்கான சிறந்த சரியான துணையை சேர நீங்க விரும்பினா நிக்கா ஹலெட் தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க நிக்கா ஹலெட் சிறப்பான நல்லது திருமண சேவையை நடத்தி வர்றாங்க நிக்கா ஹலெட் மூலமா நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் இலவசமாக வரன் தேடுபவர்கள் கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம் நாங்கள் நடுத்தர உயர்தர பிரீமியம் விஐபி குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம் நல்ல வரன் அமைய நிக்கா ஹலைட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க மேலும் நிக்கா ஹலைட் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க வாங்க என்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம் இலங்கை கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது மணமகளுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகன் தேவை இந்த மணமகள் சுய விவரங்கள் உங்களுக்கு தெரியணும்னா நிக்கா ஹலைட் மூலமா தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க நம்பகமான பிரீமியர் தளம் தான் நிக்கா ஹலைட் மேட்ரிமோனி நிக்கா ஹலைட்ல ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடி தருவாங்க மன வாழ்க்கை என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவு அந்த முடிவு சரியான புரிதலோடும் சரியான குடும்ப பின்னணியோடும் சரியான கல்வி மதிப்புக்களோடும் எடுக்கப்பட வேண்டிய ஒன்று அதற்காகவே இருக்கவே இருக்கு நிக்காஹலைட் பிரீமியம் முஸ்லிம் மேட்ரிமோனி நிக்காஹலைட்ல வெறும் ப்ரொஃபைல் மேட்ச் மட்டும் இல்லை குடும்ப பின்னணி கல்வி தகுதி வாழ்க்கை இலக்குகள் மற்றும் மதிப்புகளின் பொருத்தம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு சரியான இணைப்பை உருவாக்குகிறோம் உங்கள் தேடலுக்கு நம்பகமான துணையாக இருக்கும் ஒரே பெயர் நிக்கா ஹலெட் மேட்ரிமோனி இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு நிக்காஹலிட் மூலமா திருமண பந்தத்தில் இணைய இறைவன் துணை புரிவானாக வசலாம்